கற்பூர கண்ணகியே வாராய்,
அது
வலது காலெடுத்து வாராய் நீயே.
அடி ஒத்த இல்ல தூங்காத கையில தூங்காத தமக வாராலே அடிக்கு போக. ஓ மருதாணி
தோட்டத்துக்கே அட மருதாணி
யாரு வச்சாவோ பேரா தேரா இவ வாரா வாரா. ஓ காட்டு புயலா கட்டிக்கத்தான் நாட்டு புயலா வந்துருச்சே. ஓ ஜோரா ஜோரா வரும் வீரா வீரா.
ஓ ஓ ஓ
அக்கறையில்
இக்கரையில் இருந்தாலும்
சக்கரையா இருப்பாளே ஆசையாலே மதுரைக்கு போக.
நவீன் அவர்கள் தன்னோட டீமுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்காங்களா? சக்கரையாயிருப்பாளே ஆசையாளே.
மதுரைக்கு போகாதடி அங்க மல்லிப்பூ கண்ண வைக்கும். தஞ்சாவூர் போகாதடி தலை ஆட்டாம பொம்மை நிற்கும். தூத்துக்குடி போனா சில கப்பல் கரை தட்டும். கொடைக்கானல் போனா அங்க மேகம்னு சுத்தும்.
All the reels boys and the reels girls, இந்த பாட்டு உங்களுக்கே சமர்ப்பணம் செஞ்சு விட்டு நவீன் வெல் டன், உங்க டீமுக்காக ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் சாங்குக்கான ஒரு பாயிண்ட் எடுத்துட்டீங்கன்னா நீங்க தான் இந்த ரவுண்டோட வின்னர்ஸ். ஒன் லேக் ருபீஸ் ரூம்குள்ள போறோம். டப்புன்னு ஒரு முட்டையை அழுத்துறோம், வந்துனே இருக்கும். ஓ சாரி, ஒன் முட்டை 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 முட்டை, அதுக்கு முன்னாடி ஒரு ஒன், அதை அழுத்திட்டு வந்துட்டே இருக்கும். So who is going to come? ஆலபாய்க்கான பாட்டு இதோ.
பாட்டு கட் பண்ணுங்க, வேற பாட்டு பாடுங்க. ஏய் டூ மச்யா. போடு. ஏய் என்னயா?
பேர் பெருசு இவ ஆள் புதுசு, வழியோ தினுசு இரும்பு மனசு. உள்ளால உத்தமில்ல சுத்தமில்ல பத்தமில்ல சுத்தமில்ல குத்தமில்ல சுத்தமில்ல குத்தம். பார்க்காத தூரமில்ல சொகமில்ல பரமில்ல சொகமில்ல பரமில்ல சொகமில்ல பரம். மாறி கொஞ்சம் நல்லா மாறி ரொம்ப கர மாறி மாறி தேச்சா தங்க மாறி மொச்சா சிங்கம் மாறி மாறி கொஞ்சம் நல்ல மாறி ரொம்ப வர மாறி மாறி
ஏய்
மொச்சா சிங்கம் மாறி மாறி.
போடு கட்டு கட்டு மடிச்சு கட்டு.
ஆ
ஊரு உலகம் தெரியாது, நியாயம் தர்மம் கிடையாது, பாத மாற பிடிக்காது, பாச நேசம் புரியாது. ஊரு உலகம் தெரியாது, நியாயம் தர்மம் கிடையாது, பாத மாற பிடிக்காது, பாசம் நேசம் புரியாது. வேணாமா பூச்சாண்டி நம்மாலு இவ தனிப்பாட்டி, பார்க்காத விளையாடி கேடிக்கெல்லாம் இவன் கேடி மாறி கொஞ்சம் நல்லா மாறி.
தம்பி செம கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்களா?
யா யா
பார்க்கும் போது தெரியுது. கேடிக்கெல்லாம் இவன் கேடி.
கரெக்ட் தான்க்கா.
ரைட் ஆன்சரா?
கேடிக்கெல்லாம் இவன் கேடி.
கேடிக்கெல்லாம் இவன் கேடி மாறி.
ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா, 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 ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்ச ரூபா,
சோ இங்கேந்து யாரு அந்த ஒரு பர்சன் லக்கி ரூம்குள்ள போக போற பர்சன்?
போயிட்டு போயிட்டா போயிட்டு போயிட்டு போறேன் சார்.
போறீங்களா? போயிட்டு வாப்பா சின்ன மருமகனே. All the very best Naveen. முட்டை எடுத்துட்டு வந்த நவீன்.
தம்பிலா
நவீன் டி எடுத்துக்கோ.
ஏய் எடுத்துறா எடுத்துறா ஒரு லட்சத்தை.
டி டி
நவீன்
நவீன் டி எடு. டி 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 எடு.
ஏய் ஒரு லட்சம் எடுத்துட்டு தான் வர்றேன்.
ஏல ஹண்ட்ரட், பில ஒரு லட்சம், சில முட்டை, டில ஐநூறு.
தெய்வமே தெய்வமே, உன் காலை கூட விழல தெய்வமே.
உள்ள போய் நவீன் அவர்கள் என்ன எடுத்துட்டு வராரு?
எதுவுமே மாத்தலன்னு இப்ப தெரிஞ்சிருக்கேன் ஐயா. ஐயோ மறுபடியும் பி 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 ஒண்ணு கேட்கலாமா?
அவன் ஏதோ பேசுறான்ப்பா, ஏன்பா அங்கே கேட்கறா?
அது வேண்டாம், பி அமுத்துறா.
அவர் யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு? யார்கிட்ட பேசுறாரு?
அமுத்துடா, எடுத்துக்கோடா, ஐநூறு ரூபாய் எடுத்துக்கோ.
தெய்வமே தெய்வமே, அமைதியா இரு, அமைதியா இரு.
நான் உனக்கு இன்னொரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவாவே போட்டு தரேன், நீ எடுத்துக்கோ.
பீடா பீடா போடா தம்பி, நல்லா
வந்து என்ன வச்சு
நீ சி எடுத்துக்கோ, நான் ஆயிரம் ரூபாய் உனக்கு தரேன்.
இருப்படா
நான் என் சுத்த காசுல இருந்து உனக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்.
தம்பி. மருமகனே அதை எடுக்க தம்பி, எடுறா தூக்கூடாத.
ஏ எடுத்தேன்னு வச்சுக்கோ, ஐநூறு ரூபாய் நான் உனக்கு தரேன்டா தம்பி.
B B B B B B.
B B அமுத்து அமுத்துறா, B அமுத்துறா, கொய்யால அமுத்துறா.
B B B.
ஐயோ
அண்ணா அண்ணா அவர் இங்கி பிங்கி வாங்கி போட்டுன்னு அவரு.
ஆலபாய் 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 ஆலபாய்.
ஆல பாய் ஆல
பீடா அமுத்ரா அமுத்ரா சூப்பர்.
நான் சொல்லட்டுமா, யாருமே எடுக்கல, அதனால
ஆல பாய்.
ஐயோ போச்சா டாட்டா
என்ன இது என்ன இது?
போய் சேர்ந்துருவாடா.
அதெல்லாம் ரொம்ப தப்புக்கா.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெயிட் பண்ணுங்க, தேவையில்லைன்னா கிளம்பி போங்க.
நான் வேணா வெளில போய் பார்த்துட்டு வரவா?
வாங்க நவீன். Start Music versus சின்ன மருமகள். நான் எப்பவுமே ஏதாச்சும் ஒரு டீமாச்சும் பணத்தை எடுத்துட்டு போகணும்னு நான் ஆசைப்படுவேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
ஆசைப்படுவேன்
பரவாயில்ல என் ப்ரொடியூசருக்கு லாஸ் ஆனாலும் இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சிருக்கேன். ஆனா இன்னைக்கு நீங்க யாருமே எதுவுமே எடுத்துட்டு போக கூடாதுன்ற ஒரு எண்ணத்தோட மட்டும்தான் இந்த பொட்டியை நான் ஓபன் பண்ண போறேன்.
நாங்க என்னைக்குமே ப்ரொடியூசர் லாஸ் ஆகணும்னு நினைச்சதே கிடையாது.
ஆ
அதுக்காகவே இந்த கேம் நாங்க.
ஏ அதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்குடா தம்பி,
அண்ணா அண்ணா அண்ணா
இருக்கு, அதுல ஒன் லேக் இருக்கு இருக்கு.
அதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு, நம்ம எடுத்துட்டு போறோம் நம்ம டீம்.
அது ப்ரொடியூசரோட கிஃப்ட் கொடுத்தாருன்னா கிஃப்ட்.
ஓகே, கொடுத்தாருனா கிஃப்ட், இல்ல நீ இவிபி ஹைவே வாசல்ல கேளுடா லிஃப்ட். இப்ப ஜெயிக்க போறது இவரா இல்ல நாங்களா? Five four three two one. Naveen அவர்கள் உள்ளே போய் அடவடி பாய்ஸுக்காக ஜெயிச்சு கொடுத்திருக்கும் பணம்
அக்கா ஓபன் பண்ணுங்கக்கா.
அக்கா பண்ணுக்கா,
ஐயோ அக்கா.
அக்கா ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க
ஏ
த்ரீ டூ ஒன்.
ப்ளீஸ்.
இல்ல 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 இல்ல
ஏ என்ன எடுத்தீங்க?
ஏ ஆ ஆ.
ஏ எடுத்தீங்களா? ஓபன் பண்ணுங்க ப்ளீஸ். இந்த எபிசோடோட வின்னர் Start Music என்னதான் எங்களோட பர்சனல் வின்னா இருந்தாலும் அடாவடி Boys வெர்சஸ் அட்ராசிட்டி கேர்ள்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸோட the winners atrocity girls.
யா யா யா.